இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் காய்ஸ் வந்து இந்த வீடியோவில் யூஸ் பண்ண போகிறது இல்லை, ஓகேவா? ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, அதனால யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு இடத்துக்கு போக போகிறோம். எந்த இடம்னு வந்து சர்ப்ரைஸ். போகும்போது நீங்கள் வீடியோவோட பார்த்து தெரிஞ்சுக்கணும். என்னடா பார்க்குறீங்க சொல்லுங்கடா. Welcome to Kolaru Nanbargal.
அலப்பற
இந்த பட்டா வீட்டில் வேற அவங்க அப்பா பொண்ணு பார்க்குற மாதிரி தெரியல. அவங்களுக்கு பாரு, அவன் பாரு எப்படி இருக்கிற பாரு, வயசு வேற ஆகி போச்சு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி.
சொட்டையும் விழுந்துருச்சு.
சைஸா தினுசா தான் இருக்கிறான்.
நம்ம கூட சேர்ந்து வயசு கம்மி பண்ணிட்டு இருக்கிறான். டேய் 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 தாத்தா உட்காந்துருக்காரா? டேய் பட்டா ஜோசியம் பாத்துடலாமா? டேய் நிறுத்துங்கடா வண்டிய, திருப்புங்கடா வண்டிய. இப்போ வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம பட்டாய்க்கு வந்து ஜோசியம் பார்க்க போறோம்.
நான் தான் கிடைச்சனா உங்களுக்கு இன்னைக்கு?
நாங்க போட்ட பிளான் வேற. இப்போ என்ன பண்ண போறோம்னா நம்ம பட்டாவியை கூப்பிட்டு தாத்தன் உட்காந்துருக்காரு, அவர்கிட்ட ஜோசியை பார்க்க போறோம்.
A few moments later.
வயசு என்ன தம்பி?
இருப்பா பொறுப்பா இருப்பா முனீஸ்வரா முண்டக்கண்ணியா முகாம்பியா.
நம்ம பையனுக்கு வயசு வேற ஆகி போச்சு, பார்த்து சொல்லுங்க.
இருபத்தி ஏழு நடக்கிறார். இருபத்தி ஏழு லாஸ்ட்ல கடைக்கூருக்குள்ள ஆனா உனக்கு காரியம் நடக்கும்.
ஆயிருங்களா?
அப்ப உனக்கு தாலி ஆர்டர் ஒண்ணு இல்ல ரெண்டு ஆமா.
ரெண்டு தாலியா?
சொந்தம் இல்லாம பிரைவேட்.
சொந்தம் இல்லாம வேற இதுல. ஆனா அதுக்கான எந்த முயற்சி எடுக்க மாட்டேங்கிறானுங்களே.
முயற்சி எடுக்கணும்.
அவங்க அப்பா எதுவுமே எடுக்கிறது இல்லைங்க.
யோகம் இருக்குதுன்னு வீட்டுல உட்காந்துட்டு சோறு வராது.
ஐயோ அக்பாருக்கு உதாரணம்.
அச்சா, உன் சொன்ன மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களோ இல்லை நீங்களோ முயற்சி எடுத்தாதான் காரியம். இதுக்கு முன்னால கல்யாணம் ஆகியிருந்திருந்தா அந்த வாழ்க்கை நிலைச்சிருந்திருக்காது. தாரம் ரெண்டாயிருக்கு.
அவங்க அப்பா இன்னும் சின்ன பையன் நினைச்சுக்கிறாரு, பையன் சின்னதா இருக்கிறா, சின்ன பையன் நினைச்சுக்கிறார்.
இதுவரையிலும் முடியா இதுவரையிலும் முடியாம இருந்தது நல்லது. இனிமேல முடிஞ்சால் நல்லா இருக்கு. இருபத்தி ஏழு லாஸ்ட்ல கடைக்கூருக்குள்ள உனக்கு திருமண யோகம் இருக்கு.
அது கொஞ்சம்
Is it?
Is it?
அது கொஞ்சம் எல்லாம் இருக்கணும். மீன் பிடிக்கிறதா போக தவிர்க்கணும்.
குணத்துல ரெண்டு குணம் இருக்கு. குரங்கு குணமும் இருக்குது, குழந்தை குணமும் இருக்குது.
அது கரெக்ட் தாத்தா.
இயற்கைகள் அதிகமா மூணு பேர் கூட சேர்த்து போகாது. ரெண்டு பேர் போகலாம், ஒருத்தர் தனியா போகலாம்.
மூணு பேர் கூட போக கூடாது.
காலன் தூதன் யமன் மாதிரி மூணு பேர் சேர்ந்து போனீங்கன்னா ரெண்டு பேரும் திருடுவாங்க, ரெண்டு பேரும் தப்பு செய்வாங்க, குற்றவாளி ஆகிறது நீ ஆயிரும்.
இருபத்தி ஆறுன்னு தாண்டிருச்சு, இருபத்தி ஏழு பிறந்திருக்குன்னு. அந்த இருபத்தி ஏழு லாஸ்ட்ல ஏதோ ஒரு வித விதத்துல காடை தாரையோ
மண்டை மட்டும் மேல ஏறிட்டு போகுதுங்க.
சோத்துக்கு இருக்குதா இல்லையா Lolayam இங்க வரங்க.
அது இருக்கிறதா
எல்லாம் பேசுனா தமாசு பேசுனா அப்புறம்
இப்ப பாரு எங்க எங்க விட்டு அடிக்கிறேன் பாரு. இப்ப
கேட்கணுமா? கேளுடா. தொழிலுங்க ஐயா.
மறுபடியும் துபாய்க்கே போலாமா, இல்ல இந்த ஊர்ல இருந்து ஒரு ஓரஞ்சாரமா உட்கார்ந்து தொழில் பண்ணலாமா?
இரும்பு இயந்திரம் கரும்பு மிஷின் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தொழில் செஞ்சா பையனுக்கு நல்லா இருக்கும்.
பழைய இரும்பு சாமான் ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம். பழைய இரும்பு சாமான்.
மத்த எந்த தொழில் செஞ்சாலும் பிடிமானம் வரும். இப்ப எந்த மாதிரி தொழில் போயிட்டு
ஒரே மாதிரி இருக்கணும், ஒரே மாதிரி.
என்னடா ஏ
கல்வி படிப்பு யோகம்
கொடூரமா படிச்சேன், ஃபெயில் ஆயிட்டேன். என்ன பண்ண?
படிச்சே இருந்திருந்தாலும் ஆனா பட்டதாரிங்கிற பேர் வாங்குற யோகம் இல்ல.
பப்ளிக் எழுதுனேன், அம்புட்டு வந்து மினி ஜெராக்ஸா கொண்டு போனேன், அப்பயும் ஃபெயில் ஆயிப்போட்டேன். இதுக்கு மேல என்ன பண்ண சொல்றீங்க?
ஆனா கவர்மெண்ட் வேலை அரசாங்க தொழில் வாங்குற யோகம் இல்லை.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஆனா அவங்க அப்பா அரசியல் கை,
அரசியல்வாதிங்க.
அவரு அந்த கை இருந்து என்ன பண்றது? நிறைய பேர் சாவிட்டு நம் நம்ம ஊருக்காரர் ஒரு பத்து முப்பது பேருக்கு மேலேயே பார்த்துருப்பேன்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
குழந்தை பாக்கியம்
அந்த மனைவி மனைவி வந்தாதான் எல்லாம் நடக்கும்.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா.
நம்மளுக்கு பார்த்து நல்லா சொல்லுங்க. ஆல்ரெடி விபூதி எடுத்து விட்டாங்க நம்மளுக்கு. மனோஜுங்க
சூப்பர் மனோஜ்.
வயசு
இருபத்தஞ்சுங்க.
A few moments later.
அலுவலு மீன்ல வந்தா அலுவலு மீன்.
அது போயிடுச்சுங்க.
I am your best friend.
Okay ஓகேடா ஓகே
ஓகே.
நீயுமா நீயுமா நீயுமான்னு சொல்லி நாலு பேருக்கும் கூட்டிட்டு போய் நாலு பேருக்கும் சிக்க வச்சுட்டு ஆனா இவர் நழுவிட்டு வந்து. ஆனா இதுக்குள்ள தேவையில்லாத பிரச்சனையும் வெட்டி பழி பழிகள்லாம் நிறைய கொஞ்சம் வந்திருக்கணும்.
வந்துருச்சுங்க அதெல்லாம் ஆல்ரெடி.
பழி வர வச்சுட்டாங்க.
எப்படியோ ஏதோ ஒரு விதத்தில் வந்தாச்சு, தாண்டிட்டேன். இந்த பழி வரணும்.
ஏன் போக்குல யார் சொந்த புத்தி
சொந்த புத்தியில போகணும்.
இல்ல இல்ல
இத்தனை நாளா வந்து வேற ஒரு புத்தியில போயிட்டு இருந்தாங்க.
அது அவங்க நேரா இருந்துட்டாங்க, நழுவிட்டு போயிட்டாங்க.
எனக்குன்னே வருவீங்களாடா?
நம்மளை இழுச்சுவாய் ஆக்கி விட்டாங்க.
நல்லா இருக்கு விடுங்க.
அந்த மனசு இருக்க அதான் கடவுள்.
இருபத்தஞ்சுல யோகமெல்லாம் வந்திருக்குது. இப்ப பார்த்து இப்ப பார்த்து இவர் ஓகேன்னு சொல்லிங்கிறது முயற்சி பண்ணா தேடி வர்றதுக்கு யோகம்.
சரி வந்துருச்சுங்க.
இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன், அத்தனையும் பொய்யே.
பையனுக்கு உடம்பு இல்ல, சுகாதாரமா இருக்குமா?
வாழ்க்கைகள்
உடம்பெல்லாம் இதே உடம்பு தான், கட்டுடம்பு.
கட்டோடம்பு.
உடம்புல
உடம்பு தேராது,
வேற இழைக்காது, நாட்டுக்கட்டையாட்டு இருக்கு.
என்னங்க ஐயா போட்டு ஃபுல்லா சாப்பிட்றா, உடம்பே வர மாட்டேங்குது.
என்னடா
இவருக்கு கீழே விழுந்தா எந்திரிக்க மாட்டாரு.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
உன்னுடைய வழியில உன் போக்கு.
அந்த புத்தி இல்லைன்னா என்ன பண்றது?
அந்த புத்தியில் போனா டேலாவில் இறங்குறது.
உனக்கு நான் நல்லா திருப்தியா?
உஷாரா
உஷாரு இருந்தாதான் நல்லா இருக்கும்.
முன்னாடி உஷாரெல்லாம் முட்டை
ஏமாந்தம் ஏமாந்தம்னா சிக்கல் இருக்கு. இன்னும் ஏமாறக்கூடாது.
ஏமாறக்கூடாது. ஒரு டைம் பட்டா போதும்.
அடி ரொம்ப பலமா பட்டிருக்கோ.
எங்க போனா நல்லா இருந்தா போதும்.
கரெக்டா இருந்தா போதும். யார் என்ன சொன்னாலும் சரி.
இவ்வளவு பேர் ஒத்துமையா இருக்கிறதே பெருசுதான் எனக்கு.
கண்டிப்பா.
சரிங்க ஐயா, கூட இருக்கிறது யார் நல்லவங்க இல்ல சொந்த பந்தமா?
இதெல்லாம் என்ன கேட்டா இப்ப இவர் கெட்டவன்னு சொன்னா இவர் கம்முன்னு இருப்பாரு.
சொல்லுங்க ஐயா அவனை.
உட்கார வச்சுக்கிட்டு இதுல யாரு கெட்டவன் நல்லவனா? நாளைக்கு கொண்டே வரும்போது என்ன நாலு பேருக்கு முன்னாடி நீ கெட்டவன் சொல்லிட்டியே, நீ எப்ப எத்தனை வருஷம் எனக்கு பழக்கம், எத்தனை வருஷம் சர்வீஸ், ஏன் இப்படி சொன்ன எனக்கு கேட்பாரு. இது ரெண்டு பேருக்கு மூட்டு கொடுத்துருக்காங்க.
இங்க பாரு, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உன் தலையை கிள்ளி ஏதாச்சும் ஒரு பேய்க்கு காவு கொடுக்க போறேன். அதுக்கப்புறம் தான் நீ போய் போய், போய், போடா போய்.
நல்லவனா இருந்தாலும் கெட்டவனா இருந்தாலும் இந்த நட்பு நட்பு நட்போடு இருக்கும்.
நண்பன்ல ஏதுமா நல்ல நண்பன் கெட்ட நண்பன்? நண்பன்னாலே நல்லவன் தான்.
A few moments later.
இவங்க வர்றவங்க சம்சாரம் நினைச்சிட்டு இருக்கிறவங்க வண்டியில மெதுவாவே போக மாட்டேங்கிறாங்க.
இதெல்லாம் வந்து அதுக்கு நான் என்ன நீ பொருள் பேசுறதுதான் தமாசு விளையாட்டுத்தனம் மொழியா காரியத்து மேல கருத்து இருக்குது. உண்மையா போய்
உண்மைதான். அதனாலதான் இவனை கூட கூட்டி சுத்திட்டு இருக்கிறாங்க.
பாரு, இப்படி சொன்னா அவரை
போய் எழுத்துறாங்க ஐயா, இதே தாங்க ஐயா.
கருப்பனுக்கு பாத்திரலாங்க ஐயா. கருப்பன்
கருப்பேன் குசும்புக்காரன்.
நினைச்சு பொண்ணே நினைச்சு பொண்ணு
வாயெல்லாம் சமாளிச்சுட்டு போயிருவாங்க.
பாருங்க, புத்தி எங்க போகுது பாருங்க.
என்ன
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
அரிக்கு பாக்கலாம், அரிக்கு
ஹரி ஹரி டூ
ஐயா டூ கே சின்ன பையனுங்க ஐயா.
டூ கே கிட்ஸ் பாக்கலாம்.
பொண்ணுன்னு பேப்பர்ல எழுதி கொடுத்தாவே பாக்குறா அப்படி.
பாக்குறாங்க.
பாருங்க.
ஒண்ணு விஷயம் தொட்டு போட்டு மத்த நல்லா கேளு.
சரி சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
மாமா கோவம் வந்துருச்சு.
Kolarunanbargal
சேனலை வந்து ஆதரவு பண்ணுங்க.
சேனல் வந்து ஆதரவு பண்ணுங்க.
ஆதரவு ஓகேங்க ஐயா, நன்றிங்க. இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, உங்க பட்டாவி வச்சு ஃபன் பண்ணலான்னு பார்த்தோம். இவங்க எல்லாம் சேர்ந்து நம்மளையும் முடிச்சு விட்டாங்க. எல்லாம் திருப்தியா உங்களுக்கு? அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
அமுக்கு டுமுக்கு.